வணக்கம். இப்போ உங்களுக்கு தலைவலி அப்படின்னா அந்த தலைவலியோடையே வாழ பழகிக்குவீங்களா, இல்லை அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பீங்களா? எதனால் தலைவலி வந்ததுன்னு பார்ப்பீங்க, ஹாட் வாட்டர் வச்சு குடிப்பீங்க, ஹோம் ரெமெடிஸ் பண்ணுவீங்க, டாக்டரை பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் ஃபீவர் வந்தாலும் டாக்டர்கிட்ட போவீங்க, இன்ஜெக்ஷன் பண்ணுவீங்க. கால் சுளுக்கிருச்சுனாலும் அந்த மாதிரி தான். இல்லை உடம்புல எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் போக ரெடியாக இருக்கும். சர்ஜரி வரைக்கும் கூட போக ரெடியாக இருக்கும், எப்படியாவது சரிப்படுத்திடணும். பட் மென்டல் ஹெல்த்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா எவ்வளோ பேர் அதை ரெக்கவர் பண்ணணும்னு யோசிக்கிறோம்? கண்டிப்பாக கிடையாது. Ninety to ninety five percentage of people அந்த மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் கூடயே வாழ பழகிக்கிறமே தவிர அதை ரெக்கவர் ஆகி வரணும்னு நினைக்கிறது கிடையாது. ஏன் இதை பற்றி பேசினாவே வந்துட்டு புதுசாக தான் பார்ப்பாங்க. நமக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு மென்டல் ஹெல்த்தும் முக்கியம். என்னை கேட்டால் மென்டல் ஹெல்த் ஒரு படி அதிகமாகவே முக்கியம். நமக்கு டிப்ரெஷன் இருக்குது, இல்லை கோபம் வருது, ஹாப்பியாக இல்லை, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம சந்தோஷத்தை தடுக்குது அப்படின்னா அது என்னன்னு உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். எதனால் நம்ம இப்படி இருக்கோம், இதை எப்படி ஓவர் கம் பண்ணி வரலான்னு அந்த அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சை கொடுக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு ஃபீவர் வந்துட்டா, இல்லைனா கால் சுளுக்கிருச்சுன்னா, இல்லை பாடியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவனுக்கு எப்பவுமே காய்ச்சல் வரும், அவன் காய்ச்சல்காரன், அவன் காலில் சுளுக்கு வரும், அவன் சுளுக்குக்காரன் அப்படின்னு டிசைட் பண்ணிட மாட்டோம். ஆனால் ஒரு இடத்துல ஒருத்தங்க கோவப்பட்டுட்டாவோ, இல்லை ஒருத்தங்க வந்துட்டு டிப்ரெஷனாக இருந்தாவோ, அமைதியாக இருந்தாவோ, ஏன் நம்ம அவங்களுக்கு பேர் வைக்கிறோம்? அவங்க கோவக்காரங்க, அவனா ஐயோ அவன் சோக மூஞ்சியாகவே இருப்பான், அழுமூஞ்சியாகவே இருப்பான், ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறோம்? யோசிச்சு பாருங்கள். Let us normalise mental health also. ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு மாதிரி, அது நமக்கு தான் தெரியும் நம்ம என்ன பண்ணுனா நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கும்னு. அனலைஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஃபுட்டுக்கும் நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவு மென்டல் ஹெல்த்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சா அது நம்மளால் மட்டும்தான் முடியும். ஒரு நோட் வாங்கிட்டு அந்த நோட்டில் என்ன பண்ணுனா நமக்கு வந்துட்டு இருக்கிற சோகம் கம்மியாகும், இல்லை அந்த சோகம் மறைஞ்சே போகும் அப்படிங்கிறத எழுதி வச்சு ரெகுலராக பண்ணுறதுல தப்பே கிடையாது. இப்போ ஒருத்தங்களுக்கு B P or sugar tablet prescribe பண்ணாங்க டாக்டர் அப்படின்னா அதை அவங்க லைஃப் லாங் எடுத்துக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சிட்டு ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம லைஃப் லாங் எடுத்துகிட்டு போகலாம். அது மேபி மார்னிங் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மெடிடேஷனாக இருக்கலாம், ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸாக இருக்கலாம், ஆஃப் அன் ஹவர் வாக்கிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு பெயிண்டிங் பண்ணால் ஹாப்பியாக இருப்பேன், அதை டெய்லியுமே பண்ணுங்கள். எப்படி வந்துட்டு டெய்லி வந்துட்டு ஒரு tablet B P or sugar tablet எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் மென்டல் ஹெல்த்துக்காக டெய்லி வந்துட்டு என்ன பண்ணுனா ஹாப்பியாக இருப்போமோ அதை நம்ம ரெகுலராக மறக்காமல் டெய்லியும் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இதெல்லாம் பண்ணியும் சரியாகலையா, feel free to ask professional help. இந்த காலத்தில் எப்படி வந்துட்டு ஒரு ஃபீவர் இல்லை வந்துட்டு உடம்பு முடியலை அப்படின்னா வந்துட்டு டாக்டர் ஹெல்ப்பை நம்ம வந்துட்டு தேடி போகிறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மென்டல் வெல்பீயிங்க்காக டாக்டர்ஸ் கவுன்சிலிங் போகிறதுல தப்பே கிடையாது. So let us normalise everything, be happy, எப்பயும் ஹாப்பியாக வாழலாம். ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த் எந்த அளவுக்கு முக்கியமோ மென்டல் ஹெல்த்துக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. என்ன பண்ணுனா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை டெய்லி வந்துட்டு மிஸ் ஆகாமல் கண்டிப்பாக பண்ணுங்கள். And let us not judge anyone based on mental health. இதை எதுக்கு நம்ம குக்கிங் சேனலில் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு ஃபுட்டு எந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்துக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு நம்மளுடைய தாட்ஸு ரொம்ப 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 முக்கியங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் I am really happy. நீங்கள் ஃபுட் இன்டேக்கில் எந்தளவுக்கு கண்ட்ரோல்டாக, எந்தளவுக்கு காஷியஸாக, ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி நம்மளோட மென்டலி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த தாட்ஸ் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், நல்ல தாட்ஸாக ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. So thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.